Saifoods moniachi, நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து 17வது நாள் வேல் மாறல் பூஜை. வேல்மாறல் நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆகிடுது. அப்புறம் விநாயகர் சதுர்த்தி எல்லாம் வரிசையாக நல்ல நாட்களாக வருது. அதனால் நாளைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றிக்கலாம், அபிஷேகம் வேல் அபிஷேகம் பண்ணிவிட்டு நாளைக்கு போட்டுக்கலான்னு இன்றைக்கி பூ போட்டு சிம்பிளான வேல் பூஜை பண்ணியாச்சு. உடம்பு இன்னும் சரியாகலைங்க. உங்களுக்கே கேட்கும், பாப்பாவும் ரொம்ப உடம்பு முடியாததாக இருக்கிறாங்க. எனக்கும் உடம்பு சரியில்லை. எங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் எதனால் எங்களுக்கு இவ்வளோ சோதனைகள் தெரில. எங்களுடைய எதுவில் நாங்கள் கரெக்டாக தான் இருக்கிறோம். எதனால் சோதனைகள் இவ்வளோ வேதனையும் தெரில. டிவியில் வந்து பாபாவுடைய சாய் சச்சரிதம் போயிட்டுருக்கு பாட்டு. அதனால அது ஒரு பக்கம் போகிறதுனால நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில. எனக்கும் உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கும் உடம்பு முடியாமல் தான் வீடியோ எடுத்துன்னு இருக்கிறாங்க. இருமல். முருகர் புண்ணியத்தில் என் குழந்தைக்கு இந்த இருமல் சரியாயிடணும், என்னை பிடிச்ச நோயும் சரியாயிடணும். நான் வச்சுக்கிற அந்த பெட்டி கடையாவது நான் நிலைக்கணும். நாங்கள் சம்பாதிச்சு எங்கள் வயிற்றை கழுவிக்கணும். எங்களுக்குன்னு யாருமே கிடையாது. நாங்களே ஒரு அனாதைங்க. இந்த அனாதைங்களுக்கு இந்த முருகர் தான் தோணான்ட்டு நான் இந்த விரதத்தில் இறங்கினேன். ஆனால் அவர் வந்து என்னை இவ்வளோ சோதிப்பார், இவ்வளோ கஷ்டத்தை கொடுப்பாரு, இந்த அனாதைக்கும் கஷ்டத்தை கொடுப்பாருன்னு என்னால் நினச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு நினச்சேன். அவர் விளக்குல வந்து இந்த தீபத்தெல்லாம் இதை விடையே காட்சி எனக்கு வேறு எதுவுமே வாழ்க்கையில் வேணான்னு அன்றைக்கி சொல்லி அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டேன். ஆனால் அவர் என் கூட இருந்தாலே போதும் தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இது வேணும் அது வேணும், சொத்து சுகம் பணம் வீடு வாசல் நகை நட்டு எதுவும் வேணும்னு நான் நினைக்கல. அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கி சொல்லுவேன், என்றைக்குமே சொல்லுவேன். அவர் எங்கள் கூட இருந்தாலே போதும், ஆசீர்வாதமாக எனக்கு அருளை தந்தாலே போதும். ஆனால் எங்கே எங்களுக்கு உடம்பே சரியில்லைங்க. உடம்பு சரியாயிடுச்சுன்னா போதும், அதுவே எங்களுக்கு பெரிய ஒரு பலம். முருகரை இப்போவும் மனசார நினச்சிட்டு அவர்கிட்ட இதை தான் நான் கேட்க முடியும். என் குழந்தைக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை, என் குடும்பமும் எதை நோக்கி போகுதுன்னு எனக்கு தெரியல. ரொம்பவும் இந்த பூஜையை ஆரம்பித்த பேர் தான் எனக்கு கஷ்டம்னு நிறைய கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ கஷ்டம் தெரியுது எனக்கு, ரொம்பவே கஷ்டம். இந்த கஷ்டத்தை எதில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியாத கஷ்டம் மாதிரி இருக்குது. அவ்வளோ கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் இது நல்லதுக்கா கெட்டதுக்கா எனக்கு தெரியல. இதெல்லாம் மீண்டு நான் என்றைக்கு வரப்போகிறேன்னு எனக்கும் தெரியல. எல்லாமே வந்து முருகரும் இந்த பாபாவும் தான் பார்த்துக்கணும். இன்றைக்கி வியாழக்கிழமை எதுவும் சொல்கிறேன். என் குழந்தைக்கு இன்றைக்கி இதில் இந்த முருகர் முன்னாடியும் பாபா முன்னாடியும் நான் சத்திய வாக்காவே சொல்கிறேன். விடிகிற பொழுது என் குழந்தைக்கு நல்ல பொழுதாக விடியணும், உடம்பு சரியாயிடணும், அந்த இருமல் சளி இல்லாமல், உடம்பு ஜுரம் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக சரியாயிடணுன்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். அதேமாரி என் உடம்பையும் சரி பண்ணி கொடுத்தா மட்டும்தாங்க என் கடையை நான் ரன் பண்ணனா தான் எங்களுக்கு சோறு. இல்லைன்னா எங்களுக்கு யாரும் சோறு போடக்கூட ஆள் கிடையாது. அது எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரியும் நான் ஒரு எப்படியாப்பட்ட ஆள், எங்களுக்கு யாரும் உதவி கூட எங்களுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு.
சரிங்க, Saifoods moniachi சேனலுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திக்கங்க. அதை பாருங்கள், டிவியில் சூப்பராக பாபாவுடைய அபிஷேகம்லாம் போயிட்டுருக்குது பாருங்கள். அப்படியே அருமையாக பாபாவுக்கு அபிஷேகம் பாருங்கள், நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கிறாரு பாருங்கள். அற்புதமான ஒரு இது தெரியுதுங்களா? நல்லா சூப்பராக இருந்தா அழகாக இருக்குது, நல்லா அருமையாக தெரியுதுங்க. நன்றி, வணக்கம்.